நேற்று நைட்டு வர என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நேற்றே பாகிஸ்தான் பார்டரில் மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய அழிச்சாட்டியத்தை செஞ்சாங்க. இந்தியா அதற்கு பதிலடி கொடுத்தாங்க அப்படிங்கிற தகவலை நம்முடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வழியாக நம்ம ஒரு பேட்டியாகவே கொடுத்துட்டோம். இது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட இடத்துலேருந்து குழப்பங்கள். ஐஎம்எஃப் பாகிஸ்தானுக்கு பெயில் அவுட் பண்ணதாக இருக்கட்டும், சவுதி அரேபியாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் பாகிஸ்தானுக்குள்ளே போனதாக இருக்கட்டும், ஐநா சபை வழியாக பாகிஸ்தானுக்கு எந்த விதமான நெருக்கடி வராததாக இருக்கட்டும், துருக்கியினுடைய ட்ரோனை தான் பாகிஸ்தான் பயன்படுத்தியதாக இருக்கட்டும், இது எல்லாமே இப்போ வந்திருக்கக்கூடிய அப்டேட்டில் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். செய்திகள் அப்படின்னு சொல்கிறத விட நம்ம ஊரில் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறதுக்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய அப்டேட்டை ரொம்ப விலாவரியாக பட் ஷார்ட்டாக பார்த்துட்டு இருக்கோம். அப்படி ஷார்ட்டாக பார்க்கும்போது நம்ம பார்க்க வேண்டியது பாகிஸ்தான் நமக்கு எதிராக நடத்தின ட்ரோன் தாக்குதல் தான். இரநூறுலேருந்து முந்நூறு தாக்குதலை நடத்தியிருக்காங்க பாகிஸ்தான், முந்நூறு ட்ரோன்ஸ். இந்த முந்நூறு ட்ரோன்ஸை நம்ம அழிக்கிறதுக்கு நமக்கான கைனெட்டிக் அண்ட் நான் கைனெட்டிக் வெப்பன்ஸை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக ஒரு ப்ரெஸ் மீட்டை போட்டு நம்ம சொல்கிறோம். அப்படி இரநூறுலேருந்து முந்நூறு ட்ரோனை அனுப்பிவிட்ட பாகிஸ்தான் மறுபடியும் என்ன செய்கிறாங்க, அந்த வழியாக அந்த எல்லை ஓரமாக இருக்கக்கூடிய அவங்களுடைய வான்பரப்பை திறந்து விட்டு அங்கே ஒரு சிவிலியன் ஏர்கிராஃப்டை பறக்க விட்டுருக்காங்க. இந்த சிவிலியன் ஏர்கிராஃப்டை பறக்க விட்டதுனால நமக்கு என்ன வைக்க பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவங்க ட்ரோனை வச்சு நம்மளை அடிச்சிட்டாங்க. நாம் திரும்ப அடிக்கும்போது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகும்போது பறக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையுமே இது கண்டுபிடிச்சு அழிச்சிரும். அப்படியே இந்த சிவிலியன் ஏர்கிராஃப்ட் அந்த ஒரு பொருளாக தான் இருக்குது, ஒரு மிசைல் நினச்சி நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் குழம்பி அதை போய் அடிச்சிருச்சுன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் நமக்கு ஒரு ப்ரெஷர் வந்திருக்கும். ஸோ சிவிலியன் ஏர்கிராஃப்டை ஒரு ஷீல்டாக பயன்படுத்தின கேவலமான நாடு தான் பாகிஸ்தான் அப்படிங்கிறத மறுபடியும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்படி ப்ரூவ் பண்ணது மட்டும் இல்லாமல் அதனுடைய வீடியோ எல்லாமே இன்றைக்கி வெளியில் விடுறாங்க. அங்கேருந்து வந்த ட்ரோன்ஸ் எல்லாம் நம்ம இன்டர்செப்ட் பண்ணிட்டோம், நாமும் திரும்ப ட்ரோன் அடித்தோம். ஆனால் அவங்க ஏன் ட்ரோனை இங்கே கொண்டு வந்திருப்பாங்க, இவ்வளோ இரநூறுலேருந்து முந்நூறு ட்ரோனை இங்கே ஏன் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு கேட்டால் இன்டெலிஜென்ஸுக்காக. நம்ம ஊரில் எந்தெந்த இடத்துல ரேடார் இருக்குது, எந்தெந்த இடத்துல இந்த மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது, எப்படி நம்ம பதிலடி கொடுக்குறோம், நம்மளுடைய பதிலடியினுடைய வீரியம் என்ன, இதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு தான் பாகிஸ்தான் அவங்களுடைய ட்ரோன்ஸ் அனுப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் என்ன செய்கிறாங்க, நம்முடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அவங்களுடைய பேட்டியை கொடுக்குறாங்க. இந்த பேட்டி கொடுத்த கொஞ்சம் நேரத்திலே நமக்கு ஒரு உண்மை தெரியுது. சவுதி அரேபியாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இப்போ எங்கே இருக்கார், பாகிஸ்தானில் இருக்கார் அப்படிங்கிறது தான். பாகிஸ்தானுடைய எம்பி சொல்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய எம்பினா யார், நம்ம இவர் இருக்கார்ல இம்ரான்கான் அவர்கள், இம்ரான்கான் அவர்களுடைய அந்த பார்ட்டி வைஸில் இருக்கக்கூடிய எம்பி அவர் சொல்கிறார், இங்கே இருக்கிறது நரி கூட்டம், இந்த நரி கூட்டத்தை வச்சு இந்தியாவினுடைய சிங்க கூட்டத்தை அழிக்கவே முடியாதப்பா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிற ஒரு வார்த்தை பெருசாக பேசப்பட்டது. அதே பாகிஸ்தானுடைய பாராளுமன்றத்தில் பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர்கிட்ட சில கேள்விகள் அப்படிங்கிறது கேட்கப்படுது. நீங்கள் ஏன் ட்ரோனை வந்து அடிக்கவே இல்லை, இந்தியாவினுடைய ட்ரோனை அடிக்கவே இல்லை, எல்லாமே நம்ம ஊரில் வந்து விழுந்து நொறுங்கி வெடிக்குதே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் அடிக்கலை, நாங்கள் அடிச்சிருந்தோம்னா நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினுடைய லொக்கேஷன் எல்லாம் இந்தியா கொண்டு போயிருக்கோம், அதனால தான் நாங்கள் அடிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு வார்த்தையை சொல்கிறார்.
இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்கு நீங்கள் ஏன் டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கீங்க அப்படிங்கிற பல கேள்விகள் அவரை பார்த்து வருது. ஒரு கட்டத்தில் பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்கிறாரு, நம்ம ஊரில் மதரசாவில் படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க, அவங்க தான் நம்முடைய front line, second front line அப்படின்னு சொல்கிறார். ஏன் குழந்தைகள் அவங்கள வச்சு என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே கொடுக்குறாங்க. எங்களுக்கு போரை தவிர வேறு எதுவுமே தெரியலை அப்படின்னு சொல்கிறாரு பாகிஸ்தானுடைய இந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர். போர் அப்படிங்கிறதே வேண்டான்னு சொல்லி இந்தியர்கள் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளையும் தீவிரவாத குழுக்களையும் நீங்கள் என்ன செய்யுங்க, கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்களை தெளிவுபடுத்திட்டோம். நாம் அடித்தோம், நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் வழியாக கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு டார்கெட் ஒன்பது இடங்களை அடித்தோமா? அப்படி அடித்த எல்லாமே இறந்து போனது எல்லாமே தீவிரவாதிகள். அந்த தீவிரவாதிகளுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தும் போது அதை முன்னாடி நின்று நடத்தினது ஒரு தீவிரவாதி. அந்த தீவிரவாதிக்கு தலைக்கு இவ்வளோ லட்சம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பை வெளியிட்டிருப்பது அமெரிக்கா. இதை யூகேனுடைய ஹை கமிஷனர், நம்ம இந்தியாவை சார்ந்த ஹை கமிஷனர் யூகேல போய் அவங்க ஒரு ப்ரெஸ் மீட்டில் கொடுக்குறாரு. இங்கே பாருங்கள், இந்த டெரரிஸ்ட் யார் தெரியுமா, இவன் பேர் தான் இது, இவனை நம்ம என்ன செஞ்சோம், அங்கே பாருங்கள் பாகிஸ்தானுடைய அந்த இறுதிய ஊர்வலத்தில் அவன் இருக்கான், இப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார்கிட்டையுமே பேச்சு இல்லை, மூச்சு இல்லை. ஏன்னா யாருமே பாகிஸ்தானுக்கு எதிராக அவங்க கருத்துக்களை சொல்லணும்னு நினச்சாலும் சொல்ல மாட்டுக்காங்க. யூகே போன்ற நாடுகள் இன்னும் நமக்கு ஆதரவு இருக்காங்க. பட் பாகிஸ்தானை நீ செய்யவே கூடாது, இதை செஞ்சிருக்கக்கூடாது, நீ இந்த போரை தொடங்கியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிச்சாருங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இந்த இடத்துல இந்தியா பாகிஸ்தான் இரண்டும் அடிபட்டுட்டு போட்டும்பா அப்படிங்கிற லெவலில் தான் இருக்காங்க. ஐஎம்எஃப் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஐஎம்எஃப் பாகிஸ்தானுக்கு பெயில் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. இருபது முறைக்கு மேலே பெயில் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ஐஎம்எஃப்ட்ட நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, இந்த முறை நீங்கள் பெயில் அவுட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரிக்வஸ்ட் வைக்கிறோம். அவன் டெரரிசத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கான். ஒருவேளை நீங்கள் இந்த ஃபண்டை கொடுக்குறீங்கன்னா நீங்களும் தீவிரவாதத்தை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடுவீங்க. எனவே நீங்கள் அந்த பணத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எல்லாருமே எதிர்பார்த்தோம் ஐஎம்எஃப் அந்த பணத்தை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் என்ன, ஐஎம்எஃப் அந்த ஒரு பில்லியன் அமெரிக்க டாலரை நாங்கள் பாகிஸ்தானுக்கு கொடுப்பதாக செய்திகளை வெளியிட்டிருக்கிறது ராய்டர்ஸ், முக்கியமான ஒரு ஊடகம். அப்போ ராய்டர்ஸ் நிறுவனம் இந்த ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள் என்றால் அப்போ ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் யாருக்கு கிடைச்சிருச்சு? பாகிஸ்தானுக்கு கிடைச்சிருச்சு. இந்த ஒரு பில்லியன் அமெரிக்க டாலரை வச்சு ஏகப்பட்ட வெப்பன்ஸை வாங்குவாங்க, இந்தியாவுக்கு எதிராக தாக்குதலை நடத்துவாங்க. இதில் பெரிய தாக்குதல் இரநூறுலேருந்து முந்நூறு நானூறு ட்ரோன்ஸை பயன்படுத்தினார்கள் பாகிஸ்தான் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த ட்ரோன்ஸ் துருக்கி வழியாக கிடைத்ததாம், துருக்கியினுடைய ட்ரோன்ஸ் தான் அப்படின்னு சொல்லி ப்ரிலிமினரி ரிப்போர்ட் அப்படிங்கிறத நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே நேற்று இரவு நடந்துருச்சு. அதாவது முந்தானத்து இரவு நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா. அதன் பிறகு தான் அடுத்த நாள் காலையில் நம்ம எல்லாருமே பேசுகிறோம், பேச்சுவார்த்தை வழியாக எல்லாமே ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம். ப்ரெஸ் மீட் கொடுத்த கொஞ்சம் நேரத்திலேயே நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், நம்முடைய சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப், நம்முடைய இராணுவ தளபதி, நம்முடைய விமான தளபதி, கப்பற்படை தளபதி எல்லாருமே பேசிக்கிறாங்க. கரெக்டாக அடுத்த நாள் நைட்டு வருது.
அடுத்த நாள் நைட்டில் என்ன நடக்குது? எகெயின் ட்ரோனை வச்சு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க பாகிஸ்தான். இந்த முறை அவங்களுடைய ட்ரோனினுடைய வீரியம், அவங்களுடைய ரேஞ்ச் இது எல்லாமே அதிகமாகுது. நாமும் அதற்கு எதிராக நம்முடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணுறோம், ட்ரோன் அடிக்கிறோம், திரும்ப நாமளும் அடிக்கிறோம். திரும்ப அடிக்கிறோன்னா நாம் அங்கே சியல்கோட்டில் அடித்தோம், ஏகப்பட்ட இடத்துல நாம் நம்முடைய திரும்ப அடி தாக்குதலை செய்தோம். இந்த நேரத்தில் ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் எல்ஓசி பக்கமாக இருக்கக்கூடிய பல இடங்களும் பிளாக் அவுட் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுக்கு எதிராக அட்டாக் அப்படிங்கிறது வருது அப்படின்னு சொல்லி அதை இன்டர்செப்ட் பண்ணாங்க. ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டுக்கு எதிராக ஒரு மிசைல் வருது இல்லாட்டி ட்ரோன் வருதுன்னு சொல்லி அதை இன்டர்செப்ட் பண்ணியிருக்காங்க. இப்படின்னு சொல்கிற முக்கியமான இடங்கள் எல்லாமே இப்போ யார் அடிச்சிட்டு இருக்காங்க? பாகிஸ்தான் அடிச்சிட்டு இருக்காங்க, ட்ரோனை வீசிட்டு இருக்காங்க. அப்படி ட்ரோனை வீசி அதை தடுக்க வரக்கூடிய அந்த தடுப்பு ஏவுகணை எந்த இடத்துலேருந்து வருது அப்படிங்கிறதுக்கான அந்த டீட்டெயிலை எடுத்து ஒரு யுத்தம் வரும்போது அந்த இடத்தெல்லாம் முதல்ல அடிக்கிறதுக்கு தான் பாகிஸ்தானுடைய பிளான் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இன்றைக்கி நம்ம இராணுவம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல அமைப்புகளும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ட்ரோன் அனுப்பி விடுறதுனால அவங்களுக்கு அஞ்சு நோக்கம் இருக்கலாம். ஒன்று, நம்மளை டைவர்ட் பண்ணுறதுக்காக இருக்கும். இன்னொன்று, இந்த ட்ரோனை அனுப்பிவிட்டு நம்முடைய ஆயுதங்களை தீர்க்க வைப்பதற்காக இருக்கும். அப்படி இல்லைனா நமக்குள்ளே ஏதோ ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்துவதாக இருக்கும். அப்படி இல்லைனா ப்ரிசைஸ் தாக்குதலுக்காக இருக்கும். அப்படி இல்லைனா நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை டெஸ்ட் பண்ணுறதுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விலை குறைவான ட்ரோன்ஸை வச்சு இவ்வளோ விஷயங்களை டெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா பாகிஸ்தானால் இந்தியாவை மறுபடியும் ஒரு புதிய போரில் அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம இராணுவம் என்ன அவ்வளவு லோவாக இருக்குது, நம்ம ஆயுதங்கள் ஏதோ பாகிஸ்தானுடைய இந்த ட்ரோன் வந்த உடனே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. நமக்கும் தெரியும் ஒருவேளை யுத்தம் வரலாம், அதுக்கு தகுந்தாப்புல நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஸ்டாக் பில்ஸ் அப்படிங்கிறத எடுத்து வச்சிருந்திருப்போம். இந்தியன் ஆயிலாம் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க, யாரும் பதட்டப்பட வேண்டாம், போதுமான அளவுக்கு இந்தியர்களுக்கு தேவையான ஆயில் எல்லாமே நம்மகிட்ட கஸ்டடி இருக்குது அப்படின்னு சொல்லி. பஞ்சாப், நம்முடைய பஞ்சாப் மாநிலம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் ஏகப்பட்ட இடங்களில் இந்த பாகிஸ்தானுடைய ட்ரோன் தாக்குதல் அப்படிங்கிறதுக்கு சவுண்டு கேட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜஸ்தானில் சில ஏரியாக்களில் நேரடியாக அந்த ட்ரோன் அவங்க வீட்டுக்குள்ளேயே வந்து விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஹெல்த் மினிஸ்ட்ரி ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார்கள், லீவ் போட்டவங்களாம் திரும்ப வந்துருங்கப்பா, லீவ்லாம் கிடையாது, பெரிய அளவில் பிரச்சனை ஓடிட்டுருக்கு, யாரும் லீவ் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஹெல்த் மினிஸ்ட்ரி சொல்கிறாங்க. நம்முடைய இராணுவ தளபதிக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்குறோம், அதிகாரத்தை கொடுக்குறோம். புதிய பெட்டாலியன் நம்முடைய டெரிட்டரியல் ஆர்மி அப்படிங்கிறத பில்டப் பண்ணுறதுக்கான முழு அதிகாரம் மூணு வருஷம் உனக்கு தான், யாரை வேணாலும் எடுத்துக்க, என்ரோல் பண்ண எந்த இராணுவ வீரர் வேணாலும் இராணுவத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற அதிகாரத்தை நம்ம கொடுக்குறோம். தலைமைச் செயலகம் எல்லாத்துக்குமே இன்றைக்கி உள்துறை அமைச்சகம் சார்பாக ஒரு செய்தி வெளியானது. எல்லாருமே எமர்ஜென்சிக்கு ரெடியாகிற மாதிரி சிவிலியன் ஆக்டுக்கு படி எல்லாருமே என்ன செய்யுங்க, அந்தந்த மாநிலங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், அதெல்லாம் ரொம்ப முக்கியம், அந்த மாநிலத்துக்கு தேவையான உதவிகளை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் எல்லாருக்குமே இன்னைக்கு அவங்களுடைய சுற்றறிக்கையை வெளியிடுகிறது. குடியரசுத் தலைவர் சபரிமலைக்கு வரதா சொன்னார்ல ம முர்மு அவர்கள், அவங்களுடைய அந்த சபரிமலை அந்த விசிட் அப்படிங்கிறத கேன்சல் பண்ணிட்டாங்க. எவ்வளோ டென்ஷனாக இருக்குது, இப்போ எப்படி சபரிமலை போக முடியும் அப்படின்னு சொல்லி. இதற்கு மத்தியில் நம்முடைய ரஷ்யாவினுடைய பரேட் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு, விக்டரி பரேடு ஆரம்பித்து முடிஞ்சிருச்சு.
அங்கே யாரெல்லாம் வந்தாங்க? புர்கினோ ஃபேசோ வந்திருந்தாங்க, அந்த இப்ராஹிம் அவர்கள் வந்திருந்தாங்க, சீனாவினுடைய ஜி ஜின்பிங் அவர்கள் வந்திருந்தாங்க. ஏகப்பட்ட டிமாண்ட், ஏகப்பட்ட பரேட் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாங்க. நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு வாழ்த்துக்களை ட்விட்டர் வழியாக பகிர்ந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் நம்மளை அடிக்கிறாங்க, நம்ம திரும்ப அடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ரா நம்முடைய உளவு அமைப்பு, அதனுடைய தலைவர்கள் இவங்க எல்லாருமே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து கொண்டார்கள் அப்படின்னும். ஸோ என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போது மூன்றாவது முறையாக ஸ்வாம் ட்ரோன்ஸ் வழியாக நமக்கு அட்டாக் நடத்தியிருக்காங்க பாகிஸ்தான். இந்த மூன்று முறையும் நம்ம டிஃபென்சிவாக தான் இருந்திருக்கோமே தவிர ஒஃபென்சிவாக இல்லை. ஒருவேளை நாம் ஒஃபென்சிவாக இருந்து பாகிஸ்தான் இனிமேல் அடிக்க ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத உலக நாடுகள் நமக்கு காண்பிப்பார்கள். உண்மையான சுயரூபம், உலக நாடுகளுடைய சுயரூபம் அப்போ தான் வரும். இந்தியா அடிக்க போகிறாங்க, இந்தியா அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஐயோ பாவப்பட்ட நாடை பாகிஸ்தானை போய் அடிச்சிட்டு இருக்கேப்பா அப்படின்னு சொல்லி யாராவது வந்தாங்கன்னா அந்த டைமில் இருக்குது ஏகப்பட்ட மிஸ்இன்ஃபர்மேஷன், ஃபேக்கான இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறதெல்லாம் பாகிஸ்தான் பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் போட் வழியாக, இயந்திரங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த போட் வழியாலாம் ட்விட்டருக்கு ரிப்ளை அனுப்புகிற மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க. இந்த மூளையெல்லாம் பாகிஸ்தான் மூளை கிடையாது, இதெல்லாம் சீனா மூளை தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சீனா இதுக்கு பின்னாடி இருக்காங்க, இது ஒரு ப்ராக்ஸி வாராக மாற்றுறதுக்கு சீனா தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் இந்தியாவுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி இது மொத்தமாக முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லி இந்திய ராணுவம் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. இந்திய ராணுவம் இப்போது தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. பட் அடுத்ததாக என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓவராலாக நடந்தது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்வதற்கு Tamil Pokkishamத்தில் அப் டு டேட்டான இன்ஃபர்மேஷன் பதிவு பண்ணியிருக்கோம். இல்லை ஒரு நாளையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நீங்கள் Tamil Vidhaiயில் வரலாம். ஸோ இந்த ஒரு காணொலி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil Vidhaiயில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.